பார்லிமெண்ட்ல பேச்சா பேசுறீங்க. அதுக்கப்புறம் இந்த தயாநிதி மாறன் ஒரு ஆள், நீங்க பாருங்க, எல்லாமே ஒரு அநாகரிகத்திற்கு இலக்கணமாக இருப்பவர்கள் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார். அந்த தயாநிதி மாறன் நம்ம ஊரை சேர்ந்த வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன். உங்களுக்கு ஏண்டா எரியுது? ஒரு தமிழச்சி பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறது, இந்த இவங்க எல்லாம் யாரு ஓங்கோல் மன்னர்களா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாரும் தமிழனே இல்லை, ஓங்கோல்காரன் அப்படின்னு. அந்த ஆள் சொல்றாரு, you are not elected, you are selected. நான் கேட்கிறேன் தயாநிதி மாறன், உங்க தோப்பனார் செத்ததுனால you are selected, not elected. மத்திய சென்னை வேட்பாளரா முரசொலி மாறன் சாகலன்னா தயாநிதி மாறனுக்கு சீட்டு உண்டா? கிடையாதே. சரி, 1967 நீங்க ஆட்சிக்கு வரீங்க. அண்ணாதுரை எப்படி சிஎம் ஆனாரு? மேல் சபை மூலமாக சிஎம் ஆனார். வெக்கம் கெட்டவனே, திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருக்காவது வெக்கமான ஈச ரோசம் சூடு சொரணை இருக்காரா? பார்லிமெண்ட்ல பேசுறீங்க, ஒரு நிதியமைச்சரை பார்த்து செலக்டட்னு. உங்க அண்ணாதுரை சிஎம் ஆனது மேல் சபை மூலமா, செலக்டட் not elected. வெட்கங்கெட்ட கூட்டம். எவ்வளவு கேவலமானவன்லாம் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காங்க, யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு நான் எம்எல்ஏக்கு நிக்கல, தேர்ந்தெடுக்கப்படல, நான் சிஎம் ஆக மாட்டேன்னு சொல்லி இருக்கணும்ல உங்க அண்ணாதுரை சொன்னாரா? நீ பேசுற பார்லிமெண்ட்ல கான்ஸ்டிடியூஷன்ல ராஜ்யசபான்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அந்த மரியாதை தெரியுமா தயாநிதி மாறனுக்கு? வெட்கம் வேண்டாம், சூடு சொரணம் வேண்டாம். சும்மா ரோட்ல போற தீப்பொறி ஆரம்பம் மாதிரி பார்லிமெண்ட்ல பேசலாமா நீ? தீப்பொறி ஆரம்பம் வெற்றி கொண்டான். அப்ப இங்க ரோட்ல பேசுற மாதிரி முச்சந்தில பேசுற மாதிரி பார்லிமெண்ட் ஹவுஸ்ல பேசலாமா? அதுக்கான ஒரு எட்டிக்கெட் இல்ல. காரணம் என்ன? தரங்கெட்டவர்கள் பாராளுமன்றம் போய்விட்டார்கள். 40 பேர் இருக்காங்கிறான். 40 பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? சபை நடுவே நீத்தோலை வாசியா நிற்பான், குறிப்பறிய மாட்டாதவன் நன் மரம்னு ஔவையார் சொல்லியிருக்கார். நான் சொல்லல, எச் ராஜா சொன்னாக்க ராஜா சர்ச்சை பேச்சுன்றுவான்.
ராஜா சொல்லல, 40 பேர் என்ன பிரயோஜனம் பார்லிமெண்ட்டுக்கு போய்? நான் கேட்கிறேன், இந்த சூனா வெங்கடேசனால மதுரைக்கு 100 ரூபாய் வாங்கிட்டு வர முடியுமா? என்ன பிரயோஜனம்? எதுக்கு ஓட்டு போட்டோம்? சீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருந்தா கதையே வேற. என்ன பண்றது, டாஸ்மாக்ல 100 மில்லி கூடியிருக்கு. தமிழ்நாடு என்ன, தமிழ்நாட்டை இந்த திராவிட மாடல் எவ்வளவு சீரழிச்சிருக்குங்கிறதுக்கு உதாரணம், நடமாடும் உதாரணங்கள். அதுக்கு வரேன் பின்னாடி. ஆகவே இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே தகுதியற்றவர்கள் எதிர்கட்சி அணியிலே உட்கார்ந்திருக்காங்க. அதுல பெரிய தற்குறி எங்க ஊர் சிதம்பரம் தான், கண்டனூர் சிதம்பரம். நாங்க ஒரு கிராமம் தான், என் வீடு அவர் வீடும் 1 கிலோமீட்டர். அவர் சொல்ற தமிழ்நாடுன்னு பேர் பட்ஜெட்ல சொல்லலையாமே, அதனால தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் வரலையா? இப்போ தமிழ்நாடு பட்ஜெட்டை நம்ம தங்கம் தென்னரசு படிச்சாரா? தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்கு? 38. 38 மாவட்டத்துல பட்ஜெட்ல 27 மாவட்டங்களோட பேரு சொல்லல. எவ்வளவு பெரிய தமிழ் இன துரோகி இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இது பினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தமிழ் இன துரோகியே சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்னா ஸ்டாலின் சொல்லிருக்காரு, தமிழ்நாடுங்கிற பேரு வரல, குஜராத் கூட தான் பேரு இல்ல. 26 தொகுதிகளில் 25 சீட்டு அள்ளி கொடுத்த மவராச மாநிலம் குஜராத். அது பேர் பட்ஜெட்ல சொல்லலையே. அப்ப குஜராத்துக்கு அலோகேஷன் இல்லையா? 30 வருஷமா வேற ஆள் காத்து கூட உள்ள நுழைய முடியல ஐயா, பிஜேபி தான். அதே மாதிரி 29க்கு 29 கொடுத்த மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசம் பட்ஜெட்ல பேர் சொல்லல. உத்தரப்பிரதேசம் பேர் சொல்லல. 15 பெரிய மாநிலங்கள் பேர் சொல்லலதான். ஆனா அதுக்கு திட்டம் இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன், எங்க கண்டனூர் சிதம்பரம் 2004ல இருந்து 14 வரை எஃப்எம் இருந்தார். இடையில கொஞ்ச நாளைக்கு ஹோம் மினிஸ்ட்ரிக்கு போனதுனால ஒரு 2 பட்ஜெட் அவர் போடல.
அந்த 10 வருஷம் மத்திய அரசாங்கம் போட்ட பட்ஜெட்ல 6 பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லல. அப்ப இந்த ஸ்டாலின் வாதம் இருந்தாரா? எவ்வளவு போலியான பேரு வழிகள், அரசியல் நேர்மை இல்லாத ஒரு நபர் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர். So dishonest. நண்பர்களே, இப்போ விசாகப்பட்டினம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை இந்த பட்ஜெட்ல இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஸ்டாலின் தமிழ்நாடுன்னு பேர் வரலங்கிறாரே, ஸ்டாலினோட தப்பு இல்லைங்க, நல்ல மனுஷன். நீங்க சென்னைன்னு சொன்னதுனால அவருக்கு புரியல. அந்த பேச்சு எழுதுறவர் என்ன பண்ணிருக்கணும், பிராக்கெட்ல தமிழகத்தின் தலைநகர் அப்படி எழுதியிருந்தா ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்க மாட்டார். புரியுதா? ஸ்பீச் ரைட்டரோட தவறு, சென்னைன்னு சொல்லிட்டு விட்டாரு. இவருக்கு ஞாபகம் இல்லை சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு, அதனால திட்டமல்லே. சரி, பெங்களூர்ல இருந்து ஆந்திரா வழியாக சென்னைக்கு சாலை சொல்லியிருக்கா சொல்லலையா? சொல்லி. அது அவருக்கு நினைவுபடுத்தணும்ல, சென்னை தமிழ்நாட்டில் தான் ஏன் இருக்கு, தமிழ்நாட்டுக்கும் தலைநகர். ஆமா, கிருஷ்ணகிரி சேலம் 8 வழி சாலை தமிழ்நாட்டுக்குள்ள இல்லையோ? நீங்க மறுநாளே நம்ம ரயில்வே அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார், அஸ்வின் வைஷ்ணவ். தமிழ்நாட்டுக்கு இந்த ஆண்டு ரயில்வே திட்டங்கள் மாத்திரம் 6374 கோடிக்கு கொடுத்திருக்கோம். சரி, 2013-14 சிதம்பரத்தோட கடைசி பட்ஜெட் இல்லையா? இனிமே அவர் எங்க போட போறார்? அதனால அது சிதம்பரத்தோட கடைசி பட்ஜெட். அதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கோடி ஒதுக்கி இருந்தீங்க? 878 கோடி. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் ஆதரவுல தானே இருந்தது உங்க ஆட்சி. நான் கேட்கிறேன் mister Stalin, the honourable chief minister, அப்ப ஏன் இந்த பேச்சு பேசலங்கிறேனா? நீங்க ஏன் பேசலன்னு தெரியும்ல. ஏன்னா 2009 கருணாநிதி டெல்லியில எவ்வளவு நாள் இருந்தார்? 5 நாள். எதுக்கு? தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொண்டு வர்றதுக்காக இருந்தாரா? இல்ல, மகனுக்கு இன்ன இலாக்கா வேணும்.
பேரனுக்கு இந்த இலாக்கா வேணும், தயாநிதி மாறனுக்கு இலாக்கா பேரம் பேசி வாங்கினீங்கல்ல, அதுவும் நீங்க பேரம் பேசின அன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? இலங்கையிலே முள்ளி வாய்க்காலிலே முள்ளு வேலிக்குள்ளாக 3 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்ட சமயம், தமிழ் இன துரோகி திமுகவே, தமிழ் இன விரோதியே, அங்கு இலங்கையிலே இனப்படுகொலையிலே ராஜபக்ச அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்க அதுக்காக பேசினீங்களா? பேசினாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்து மத்தியானம் லஞ்ச் வர உண்ணாவிரதம் இருந்த மிகப்பெரிய தியாகி கருணாநிதி. உங்களுக்கு நான் உறுதி தர்றேன், நான் எனக்கு இப்ப 67 வயசு முடிஞ்சு போச்சு. ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் எங்க அம்மா எப்பவெல்லாம் எனக்கு உணவு கொடுத்தார்கள், பால் கொடுத்தாங்க தெரியாது. ஆனா எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் ஒரு நாள் கூட காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் இடையில சாப்பிட்டதே இல்லைங்க. உண்ணாவிரதம் தான் கருணாநிதி மாதிரி. அதுவும் உண்ணாவிரதம் எப்படி இருந்தீரு? கால் மாட்டுல ஒண்ணு, தலை மாட்டுல ஒண்ணு. கால் மாட்டுல ஏர் கண்டிஷனர், தலை மாட்டுல ஏர் கூலர். அதுக்காக சொன்னேன், நீங்க சிரிக்காதீங்க, பத்திரிகையில தப்பா எழுதிடுவாங்க. அப்படித்தானே இருந்தீரு? அட தமிழ் இன துரோகியே. சரி, அவர் அந்த மதியம் லஞ்சுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் முடிச்சு கையில யார கோட் பண்றாரு? கண்டனூர் சிதம்பரத்தை. கண்டனூர் சிதம்பரம் போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சுன்னு அவர் சொல்லிட்டார், அதனால நான் உண்ணாவிரத்தை கைவிடுறேன். ஆனா முள்ளி வாய்க்காலில் முள்ளுவேலிக்குள் 3 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அதை பத்தி உனக்கு கவலை இல்லை. கவலை இல்லைங்கிறது மட்டும் இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த அது என்ன விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு ஒரு விசிகான்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இருக்கா? விசிகான்னா என்ன? விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. அந்த 2 தொகுதி தவிர வேற தொகுதி கொடுக்கிறாப்லையா திமுக அந்த கட்சிக்கு? இல்ல. அதனால கட்சி பேரே விசிகா தான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. அந்த திருமாவளவன்ல இருந்து கனிமொழியிலிருந்து ராஜபக்ச பரிசு பொருள் பெற்றீர்களா இல்லையா? என்ன மோசமான தீய தமிழின துரோகிகள் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. தமிழின துரோகிகளே.